Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிட்சர்லாந்தில் கோவிட் தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு. சுவிட்சர்லாந்தில் கோவிட்-19 தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக கூறப்படுகிறது. கோடைகால கோவிட் தொற்று பரவி வருவதாகவும் மருந்தகங்களில் போதுமான அளவு தடுப்பூசி கையிருப்பில் கிடையாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பரவி வரும் கோவிட் திரிபானது ஆபத்தானது அல்ல எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் சிலர் இந்த புதிய திரிபிற்கு எதிராக தடுப்பூசி ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றனர். அவ்வாறு தடுப்பூசி ஏற்றுக்கொள்ள விரும்புவோருக்கு பெற்றுக்கொள்ள போதிய அளவு தடுப்பூசிகள் கையிருப்பில் இல்லை எனவும் கூறப்படுகிறது. மருந்தகங்கள் மற்றும் மருத்துவர்கள் இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் அரசாங்கம் கோவிட் தடுப்பூசிகளை வழங்கி வந்தது. எனினும் தற்போது கோவிட் தடுப்பூசிகளை மருந்தகங்கள் மற்றும் மருத்துவர்களிடம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அவசர நோய் தொற்று அலை நிலைமைகளின் போது பயன்படுத்தக்கூடிய வகையில் அரசாங்கம் கோவிட் தடுப்பூசிகளை களஞ்சியப்படுத்தி வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத ஆட்கடத்தல்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளன. கடந்த ஆண்டில் 197 பேர் சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளுக்கு இலக்காகியுள்ளதாக தொண்டு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டது. இந்த எண்ணிக்கையானது கடந்த 2022ஆம் ஆண்டோடு ஒப்பீடு செய்யும் போது 11% அதிகரிப்பினை பதிவு செய்துள்ளது. அதிக எண்ணிக்கையில் ஆண்கள் இவ்வாறு சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளில் சிக்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மொத்தமாக 75.5 வீதமானவர்கள் இவ்வாறு சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளில் சிக்குகின்றனர். சட்டவிரோத ஆட்கடத்தல் வலைகளில் அதிக அளவில் ஆப்பிரிக்க பிரஜைகள் சிக்குவதாகவும் கூறப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் பிரவேசிப்போர் தண்டிக்கப்படுவதுடன் அவர்கள் நாடு கடத்தப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிஸில் வாடகை தொகைகள் தொடர்ந்தும் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் வாடகை தொகைகள் தொடர்ச்சியாக அதிகரித்து செல்வதாக கூறப்படுகிறது. நாட்டில் நிலவி வரும் வீடுகளுக்கான பற்றாக்குறை நிலைமையினால் இவ்வாறு வீட்டு வாடகை அதிகரித்து செல்வதாக கூறப்படுகிறது. இரண்டாம் காலாண்டு பகுதியில் கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் வாடகை தொகையானது 6.4 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு மற்றும் கட்டுமான பணிகளில் நிலவி வரும் மந்தகதி போன்ற காரணிகளினால் வீட்டு வாடகை தொகை குறைவடைய சாத்தியம் இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை வீட்டு நிர்மாணத்திற்கான விண்ணப்பங்கள் அதிக அளவில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பேருந்தின் அவசர பிரேக்கிங்கால் காயமடைந்த 5 பயணிகள்.
கண்டோன் ஜுக் பகுதியில் பொது போக்குவரத்து பேருந்து ஒன்றை அதன் சாரதி அவசர பிரேக் பயன்படுத்தியமையால் 5 பயணிகள் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலை 10:30 அளவில் இடம்பெற்றதாக ஜுக் கண்டோனின் சட்ட அமலாக்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு வாகனம் போக்குவரத்து சமிக்ஞை விளக்கு ஒளிர்வதற்கு சற்று முன்னர் பேருந்து பாதையில் நுழைந்துள்ளது. இதனால் பேருந்தை சாரதி அவசர அவசரமாக நிறுத்தினார். இதனால் பேருந்தில் இருந்த 5 பயணிகள் காயமடைந்தனர். அவர்களில் மூவர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து 62 வயதான சாரதி சம்பவத்துக்கு பிறகு தனது பயணத்தை தொடர்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பத்தால் ஏற்படும் உயிரிழப்புகள். சுவிட்சர்லாந்தில் இயற்கை பேரிடர்களை விட வெப்பத்தால் அதிக மக்கள் உயிரிழப்பதாக புதிய தகவல் ஒன்று வெளியானது. 2022ஆம் ஆண்டில் சமீபத்திய வரலாற்றில் மிகவும் வெப்பமான கோடை காலங்களில் ஒன்றாகும். சுவிட்சர்லாந்தில் வெப்ப வெளிப்பாடு காரணமாக 623 பேர் இறந்தார்கள் என்று சுற்றுச்சூழல் தொற்று நோயியல் நிபுணர் அனா விசிடோ கப்ரேரா சுவிஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதே ஆண்டில் சாலை போக்குவரத்து விபத்துகளில் 241 பேர் இறந்தனர். அதே நேரத்தில் வெள்ளம், பனிச்சரிவு மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை நிகழ்வுகள் கடந்த 2 தசாப்தங்களில் ஆண்டுக்கு சராசரியாக 10 உயிர்களை கொன்றுள்ளன. இருப்பினும் பல மண்டலங்களில் வெப்ப அலைகளின் போது மக்களை பாதுகாப்பதற்கான விரிவான மற்றும் முறையான பொது சுகாதார உத்திகள் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நடைமுறையில் உள்ள உள்ளூர் விதிமுறைகளை விட பொதுவான நாடு தழுவிய விதிமுறைகள் மிகவும் பயனுள்ளதாக உள்ளதா என்பதை சுவிட்சர்லாந்து கருத்தில் கொள்ள வேண்டும். இதனை சுற்றுச்சூழல் தொற்று நோயியல் நிபுணர் தெரிவித்தார். அது மாத்திரமன்றி நாங்கள் இப்போது இது தொடர்பாக சரியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் வெப்பம் தொடர்பான இறப்புகள் தொடர்ந்தும் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். கிளாரூஸ் கண்டோனில் ஆயுதக்குழு கைது, பெருமளவு ஆயுதங்கள் மீட்பு. சுரங்கப்பாதையில் குழாய் கொண்டு வெடிக்க வைக்கப்பட்டதற்கு காரணம் என நம்பப்படும் 4 பேரை கிளாரூஸ் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூலை 29ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கிளாரூஸ் தெற்கு நகராட்சியில் உள்ள வீதி காட்சியகங்கள் மற்றும் சுரங்கங்களில் மொத்தம் 8 வெடிபொருட்கள் வெடித்தன. இதனால் வீதி வசதிகளில் பொருட்சேதங்கள் ஏற்பட்டன. வெடிப்புகள் பெரும்பாலும் இரவில் நடந்தன. வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட குழாய்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டன. விரிவான விசாரணைகளை மேற்கொண்ட கிளாரூஸ் கண்டோனல் போலீசாரால் வெடிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 4 பேரை கண்டுபிடிக்க முடிந்தது என்று ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 17க்கும் 55க்கும் இடைப்பட்ட வயதுகளை உடையவர்கள். கிளாருஸ் தெற்கே சேர்ந்த இந்த 4 ஆண்களும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் 3 சுவிஸ் பிரஜைகளும் ஒரு ஜெர்மனியரும் அடங்குகின்றனர். அவர்களின் வீடுகளில் நடத்திய சோதனையில் வெடிபொருட்கள், போதைப் பொருள், ஆயுதங்கள் ஆகியவற்றை போலீசார் கண்டுபிடித்தனர். சுவிட்சர்லாந்தில் முடி திருத்தும் கடைகளில் தோல் பூஞ்சை பரவல்.
சுவிட்சர்லாந்தில் சில முடிதிருத்தும் கடைகளிலிருந்து ஆக்ரோஷமான தோல் பூஞ்சை பரவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி தோல் மருத்துவர்கள் குறிப்பிடுகையில், இவ்வகையான தோல் பூஞ்சை முதலில் பாதிக்கப்பட்ட நபரின் தலையில் புதிதாக வெட்டப்பட்ட பகுதிகளில் அரிப்பை ஏற்படுத்துகிறது. பின்னர் தோலில் கொப்புளங்கள் உருவாகின்றன மற்றும் சில முடிகள் உதிர்ந்து விடும் என தெரிவிக்கின்றனர். இந்த பூஞ்சை தற்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் தலையில் பரவி வருவதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் பாசல் லண்ட்ஷாஃப்ட் கண்டோனல் மருத்துவ சேவையானது தற்போது பூஞ்சையுடன் கூடிய பல தொற்றுகள் பதிவாகி வருவதாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் முக்கியமாக இளைஞர்கள் என்று கண்டோனல் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. பாசல், பெர்ன், சூரிச் மற்றும் சென்ட் காலன் பகுதிகளில் இவ்வகை நோய் தொற்றுகள் பதிவாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனையில் தற்போது அதிகரிப்பு காணப்படவில்லை. ஆயினும் கூட நீண்ட காலமாக இங்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட பூஞ்சை தொற்றுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என வைத்தியசாலை நிர்வாகம் கூறுகிறது. கடந்த தசாப்தத்தில் வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்த மட்டத்திலிருந்து இரட்டிப்பாகியுள்ளது. தற்போதைய சூடான காலநிலையில் இது மாறுமா என்பது எங்களுக்கு தெரியாது. பாதிக்கப்பட்ட எவரும் கூடிய விரைவில் மருத்துவரை சந்திக்க வேண்டும். அலர்ச்சி ஏற்படலாம். குறிப்பாக தோலின் முடிகள் நிறைந்த பகுதிகளில் இது நிரந்தர முடி உதிர்வை ஏற்படுத்தும். இந்த காரணத்திற்காக விரைவான மருத்துவ சிகிச்சை மிகவும் முக்கியமானது என தோல் மருத்துவர் கிரீஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காந்த புயல் எச்சரிக்கை, சுவிஸ் வானில் ஏற்பட போகும் மாற்றம். அமெரிக்க வானிலை நிறுவனமான நோவா புவி காந்த புயல் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த வார இறுதியில் சூரியன் ஒரு வலுவான வெடிப்பை காட்டியதால் பல சூரிய துகள்கள் வெளியிடப்பட்டன. ஜூலை 30ஆம் தேதிக்கும் ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கும் இடையில் இந்த காந்த புயல் பூமியை அடையும். எனினும் காந்த புயல் எப்போது பூமியை அடையும் என்பது தெளிவாக தெரியவில்லை. 2024 மே மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் காந்த புயலின் விளைவாக வண்ணமயமான வானம் காட்சியளித்தது. அதேபோன்று மீண்டும் சுவிட்சர்லாந்தில் வானம் தென்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.